பெரிய சர்ச்சை ஒன்று உருவாகி இருக்கிறது குறிப்பாக பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாவுக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய வார்த்தை போராக இது இருக்கிறது அது என்ன வார்த்தை போராக இருக்கிறது என்று சொன்னால் தொடர்ந்து லெபனான் மீதும் காசா மீதும் பல வகையான தாக்குதல்களை பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் இயக்கம் சார்பாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதோடு மேற்கு நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாம் படையெடுக்க ஆரம்பித்தார்கள் உடனடியாக ஜோ பைடன் இஸ்ரேலில் வந்து இறங்கினார் அதற்கு பிறகு பிரான்ஸ்ல இருந்து மெக்ரான் உடனடியாக வந்து இறங்கினார் ஜெர்மனுடைய அதிபர் வந்தார் இப்படி பல நாட்டினுடைய தலைவர்களும் வந்து நாங்கள் இஸ்ரேலோடு இருக்கிறோம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம் சொல்லி அவர்களோடு இருப்பதாக வெளிப்படையாக பேசியதெல்லாம் நம்ம பார்த்தோம் ஏன்னு சொன்னால் அத்தனை பேரும் இவர்களோடு தான் நின்றார்கள் ஆனால் காலப்போக்கில் நீங்க பார்த்தீங்கன்னு பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுடைய போங்குகள் சில மாற்றங்களை உண்டாக்கியது மெக்ரானை பொறுத்த வரையில் அவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரேசிசம் பேசக்கூடியவர் இனவாதம் பேசக்கூடியவர்கள் என்பதில் எல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது ஆனால் அண்மை காலமாக அவருடைய போங்கிலே மாற்றம் வந்திருக்கிறது அது நிஜமான மாற்றமா அல்லது அந்த நாட்டினுடைய ஆட்சியில் பாராளுமன்ற மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது அதனால் வந்த மாற்றமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பதிலை எதிர்பார்க்க வேண்டும் ஆனால் இன்றைக்கு அவர் அதாவது இரண்டு நாட்கள்

நாட்டில் ஆயுதம் தயாரிக்கக்கூடிய எண்பத்தி எட்டு நிறுவனங்கள் எக்காரணம் கொண்டும் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனைகளை செய்யக்கூடாது அதை நிறுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று பகிரங்கமாக திடீர்னு மெக்ரான் சொல்லிட்டார் சொன்னதோடு அதை பொறுக்க முடியாம நெத்தனியாகும் என்ன பண்றாருன்னு சொல்லி சொன்னா ஈரானுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்க இருக்கிறோம் என்று அவர் பேசிய அந்த வீடியோ கூட கடுமையாக மெக்ரானுக்கு எதிரான கருத்துக்களை அவர் வெளியிட்டிருக்கிறார் ஈரான் எங்களுக்கு நடத்திய தாக்குதல் வரலாற்றில் மிகப்பெரிய பலத்த அடி என்று ஒத்துக்கொண்டுதான் அந்த பேச்சு அவர் பேசுறாரு மெக்ரானுக்கு பதில் சொல்லும்போது போது என்ன சொல்றாருன்னா வரலாற்றில் நாங்கள் வாங்கின அடியிலேயே உச்சகட்ட அடி ஈரான் தற்போது நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள் எனவே அதற்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் உலகத்தில் எந்த நாடும் எந்த நகரங்களும் பொதுமக்கள் மீதான இந்த தாக்குதல்களை பொறுத்து கொள்ளாது ஏதோ அவங்க மீது திடீர்னு ஈரான் தாக்குதல் நடத்தின மாதிரியும் இதுக்கு முன்னாடி இவங்க எந்த தாக்குதலை நடத்தாத மாதிரியும் காசாவில் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள் அவ்வளவு அழிவை செய்திருக்கிறார்கள் அவனாடிலே அழிவுகளை செய்திருக்கிறார்கள் எமன்ல போய் அழிவுகளை செய்திருக்கிறார்கள் இதற்கு எதிராகத்தான் இந்த ஓரே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படி இருக்கும்போது எங்கள் மேலே பொதுமக்கள் மேலே அட்டாக் பண்ணிடுச்சு ஈரான் நாங்கள் விட்டுருவோமா இப்போதான் அவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம் இவ்வளோ நாளாக வலிக்கலை ஈரான் அடிக்க ஆரம்பித்ததோட வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படி இருக்கும்போது தான் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரானுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் உலக வல்லரசுகளுடைய உதவி கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் இஸ்ரேல் இந்த போரில் வெற்றி பெறும் அப்படிங்கிறாரு இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தலைமுடியை தான் புடுங்கும் வெற்றி பெறும்னு சொல்கிறாங்கல்ல ஏன்னா இந்த பேசுகிற பேச்சுகளை பார்த்துக்கிட்டு பொக்கிசம் தம்பி மாதிரி ஆக்கள் உட்கார்ந்துக்கிட்டு கிழித்து விட்டார் அடித்து விட்டார் நொறுக்கி விட்டார்னு சொல்லி பேசுற குறிப்பாக நாங்க யார் ஆயுதம் தந்தாலும் தரலாட்டியும் நாங்கள் வெல்லுவோம் சொன்னது பிரான்சுக்கு நெத்தி அடி பதிலாம் இந்த பொக்கிசம் அந்த விக்கி இருக்கிறான அவர் என்ன என்ன கேட்டால் கேட்டா தலைப்பான் ஃப்ரான்ஸுக்கு நெத்தனியாகும் நெத்தி அடி பதில் இவன் வீடியோவை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பல முறை நம்ம சொல்றோம் இவன் இந்த அப்பாவி மக்களுக்கு எதிரானவன் இஸ்ரேலுடைய அடிவரடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான் அவர்களுக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கிறான் எனவே அவனுக்கு போய் கமெண்ட் பண்ணாதீங்க முதல்ல நம்ம அவனுக்கு திட்டு நினச்சிக்கிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க அந்த கமெண்டினால் அந்த வீடியோ ரீச் ஆகிக்கிட்டு இருக்குது அவனை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம் அவனை புறக்கணிக்கணும் ஏன்னா முழுக்க முழுக்க அப்பாவிகளுக்கு எதிரான இனவாதத்தை தூவிக்கொண்டிருக்கிறான் முதல்ல இதை என்ன கவனிக்கணும் பிரான்சர் அதிபர் சொன்னது நெத்தி பதிலா இவன் சொன்னது நெத்தி பதிலா அவர் என்ன சொல்றார் இவ்வளவு நாளாக இவர்களுக்கு ஆயுதங்களை வித்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இவங்க பொதுமக்களை கொள்றாங்க என்கிறத பகிரங்கமா சொல்லி இனிமே பொதுமக்களை கொல்லக்கூடியவர்களுக்கு ஆயுதங்களை விற்கக்கூடாது அந்த முடிவை எங்களுடைய நாட்டினுடைய கம்பெனிகள் எடுக்க வேண்டும் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார் நீங்க தந்தாலும் தரலாட்டி நாங்கள் தாக்குதல் நடத்தத்தான் செய்வோம் என்று இவர் சொன்னது நெத்தியடி பதினா அப்ப என்ன அர்த்தம் அவனுடைய அவனுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய வஞ்சகம் வெளிப்படுது தெரியலையா பொதுமக்களை கொல்லுவோம்ங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ தீ அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது அவ்வளோ இனிமையாக இருக்குது அவ்வளோ லாபகரமாக இருக்குது பார்த்தா நெத்தி அடி பதில் கொடுத்துருக்காரு லெபனானில் இருக்கிற பொதுமக்கள் சாகனு காசாவில் இருக்கிற பொதுமக்கள் சாகனு என் தலைவர் கரெக்டான நெத்தி அடி பதிலை கொடுத்துருக்கிறான் இவர் தானே கேரக்டர் சொல்லி இருக்கிறாரு ஆயுதம் விற்காதன்னு அப்போ இவருக்கு எதிராகவும் இந்த கருத்தில் இவருக்கு எதிராகவும் இவனுக்கு ஆதரவாகவும் அவன் நிற்கிறான்னு சொன்னால் அவன் யாருங்கிறத புரிஞ்சுக்கிறங்க நீங்கள் அவன வீடியோவை பார்க்கறத விட்டுட்டீங்கன்னு சொன்னாலே அத்தோடு அவன் இல்லாமல் போயிடுவான் அட்ரஸ் இல்லாமல் போயிடுவான் முதல்ல அதை செய்யுங்க பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே இன்னும் அத்தனை பேரும் அதை செய் பார்க்குற அத்தனை பேரும் செய்யுங்க அவன் எவ்வளோ பெரிய இனவாதி துரோகி என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது அதே நேரத்தில் இந்த பதில மெக்ரானுக்கு அவர் சொல்லி நீங்கள் தந்தாலும் தரலாட்டியும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் ஒரு வாதத்துக்கு அமெரிக்கா மட்டும் இவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கலன்னா இந்த மாதிரி ஒரு யுத்தத்தை இவங்களால் பண்ண முடியுமா எதை என்ன இந்த இப்ப நடத்தின ஹிஸ்புல்லாக்கள் மீதான தாக்குதல் அதே போன்று ஹசன் நசூல்லா மீதான தாக்குதல்கள் பங்கர் பஸ்டர் பாம் போட்டிருக்கிறாங்க இது எல்லாமே அமெரிக்கா கொடுத்தது அமெரிக்கா மட்டும் ஆயுதம் கொடுக்கலன்னா ஒரு தலைமுடிய கூட புடுங்க முடியாது வரலாற்றுல என்னைக்குமே ஒழித்து பின்வாங்கி ஓடிய கோழை கூட்டம் இது வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தோம்னா வரலாறு முழுவதும் இந்த சியோனிஸ்டுகள் யூதர்களுடைய வரலாறு எப்படி இருக்கும் கேட்டால் ஒழித்து ஓடி ஒதுங்கி பதுங்கி அடுத்தவன் முதுகுல சவாரி பண்ணி அடுத்தவனை தூண்டி விட்டு இப்படித்தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்களே தவிர அவைகளாக வந்தாங்கன்னா அட்டி வாங்கி சாகுவாங்க அதை நம்ம பார்க்கிறோம் முன்னுக்கு வருவாங்க அடி வாங்கி சாகுவாங்க அமெரிக்கா டெஞ்சுவாங்க நீ சொல்லி கூப்பிடுவாங்க இதுதான் நடக்கிறதே தவிர இந்த ஓரிலும் கண்டிப்பாக அவர்கள் அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து அடி வாங்க ஒரு வருஷமாக காசாவில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை அழிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள் ஈரானிடத்தில் முட்டுக்காலில் வைத்து கன்னத்தில் அடி வாங்கி இருக்கிறார்கள் மீண்டும் ஈரான் உச்சகட்ட தாக்குதல் நிலைக்கு தயாராக இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வளவு வாங்கி கட்ட போகிறார்கள் என்பதையும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது அதை